வணக்கம் குட்டீஸ், தமிழோடு பழகலாம். எண்ணெயின் பெயர் வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய்னாவே நம்ம கசப்பு ஞாபகம் வரும். இருந்தாலும் அதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ரொம்ப நம்ம உடம்புக்கு சருமத்துக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுது அந்த வேப்ப எண்ணெய். அது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த முகப்பருவை இது குறைக்குது. அதே மாதிரி வடுக்கள் மற்றும் தழும்புகள்லாம் குறைக்க வேப்ப எண்ணெய் யூஸ் ஆகுது. அதே மாதிரி நம்ம ஸ்கின் வந்து க்ளீனாகவும் பளபளப்பாக இருக்கவும் அது ஹெல்ப் பண்ணுது. தலையில் ஏற்படும் பொடுகு இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த வேப்பெண்ணெய் வந்து தடவுனா அது போகுது. அதே மாதிரி ஹேர் க்ரோத்துக்கும் தூண்டுது, ஸ்டிமுலேட் பண்ணுது இந்த வேப்பெண்ணெய். தலையில் பேன் இருந்துச்சுன்னா அந்த வேப்பெண்ணெய் தடவுனா அது போயிடுது. படத்தாமரை, கருவளையம் போன்றவற்றுக்கு மருந்தாக இது பயன்படுது. வேப்பெண்ணெயில் நம்ம வந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சோம்னா ஈவினிங் டைமில் கொசுக்கள்லாம் வராமல் இருக்க இது ஹெல்ப் பண்ணுது. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா வேப்பெண்ணெயை பற்றி? தமிழோடு பழகலாம் பகுதியில் இன்று பார்க்க போவது மயங்கொலி சொற்கள். அப்படி என்னன்னா, ஒரே ஒலிப்பையும் வேறுபட்ட பொருளையும் கொண்ட இச்சொற்கள் ஒலிப்பின் போது நுண்ணிய வேறுபாடுகளை மட்டுமே கொண்டிருப்பதால் எது சரி எது தவறு என மயங்க வைப்பவைகளாக இருக்கும். அதனாலேயே இவை மயங்கொலி சொற்கள். அதாவது பாருங்க, ரி ரி ரெண்டும் ஒரே ப்ரொனவுன்சியேஷன், ஆனால் இது வேர்டோட வர்றப்ப வேற மீனிங்கில் வரும். இப்போ பாருங்க, இந்த பொறி பொறி, இது பொறினா நம்ம சாப்பிட்ற பொறி. இந்த ரீ பெரிய ரீ போடுறப்ப தீ பொறி, நெருப்புலேருந்து வரும் இல்லையா அந்த பொறி, அந்த மீனிங்கில் வரும். ஆனால் ப்ரொனன்சியேஷன் ஒன்று. நம்மளுக்கு சில சமயம் டவுட் வரும் இல்லையா, அந்த ப்ரொனன்சியேஷன் சொல்கிற பொறி எழுதுறது சொல்லுங்கள், அப்படி எழுதுங்க அப்படிங்கிறப்ப நமக்கு எந்த ரீ எழுதுறது அப்படின்னு டவுட் வருது டவுட் வருது இல்லையா. அதனால இது மயங்கொலி சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமையலுக்கு உதவுவது. இப்போ இங்கே ஆன்சர் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து செலக்ட் பண்ணி இந்த நாலு கொஸ்டினுக்கும் ஆன்சரை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கதை பகுதியில் வீர பெண்மணியின் கதையை கேட்கலாம் வாங்க. கதையின் பெயர் யானை சவாரி. ஒரு கேர்ள் சைல்டு இருக்கா, அவளுக்கு மூணு வயசு கூட ஆகலை. அதுக்குள்ளேயே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அப்பா தான் அந்த பொண்ணை வளர்க்குறாங்க. அப்பாவுக்கு வந்து அரண்மனை பேலஸில் வேலை. அதனால் அரண்மனை வேலைக்கு போகிறப்ப அந்த குழந்தையும் அரண்மனைக்கு கூட அழைச்சிட்டு போகிறார். ஏன்னா வீட்டுக்கு பார்த்துக்க ஆள் இல்லை, அதனால் சின்ன குழந்தையா வேற இருக்கா இல்லையா, அதனால் கூடயே வேலைக்கு போகிறப்ப அவங்க அப்பா அரண்மனைக்கு அழைச்சிட்டு போகிறார். அங்கே அந்த பொண்ணு என்ன செய்கிறா, அரசகுமாரனோட ராஜகுமாரனோட விளையாடுறா சேர்ந்து. இது மாதிரி விளையாண்டுறப்ப ஒரு நாள் என்ன செய்கிறா, இளவரசர் யானை மேலே ஏறி சவாரி செஞ்சிட்ருக்கார். இந்த பொண்ணு அதை பார்க்குறா. உடனே அவளுக்கும் யானை சவாரி, யானை மேலே சவாரி செய்யணுன்ட்டு ஆசை வருது. உடனே அவங்க அப்பாட்ட போய், அப்பா எனக்கும் யானை மேலே சவாரி செய்யணும்னு ஆசையாக இருக்குது, என்னையும் யானை மேலே ஏற்றி விடுங்க அப்படின்னு அவ கேட்குறா. உடனே அவங்க அப்பா, ஐயோ வேண்டாமா, யானை என்ன செய்யும் தெரியுமா, தும்பிக்கையால் உன்னை வளைச்சி அப்படியே தூக்கி எறிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஏன்னா பெண் பிள்ளை எல்லாம் சின்ன குழந்தை வேற, அவளால் எப்படி அதை வந்து யானை மேலே போகிறதுன்னு தெரியாது. அதனால் அந்த மாதிரி சொல்லி அவளை தடுக்க பார்க்குறாரு. ஆனால் அந்த பெண் பிள்ளை விடுவாளா? என்ன சொல்கிறா, இளவரசருக்கு மட்டும் தூக்கி எறியாதா, அவருக்கெல்லாம் யானை சவாரி செய்கிறாரு, ஏன் நான் மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு அவ கேட்குறா. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, இளவரசருக்கும் உனக்கு வித்தியாசம் இல்லையா, அவங்க வந்து பாய் மேல் சைல்டு, நீ பெண் குழந்தை கேர்ள் சைல்டு, உன்னால் எப்படி யானையை அடக்க முடியும் அது அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாங்க. உடனே அந்த பெண் குழந்தை என்ன சொல்லுது, ஏன் முடியாது, அங்குசத்தை வச்சு கழுத்தில் வச்சு அழுத்துனா யானை வந்து அடங்கிடும், நம்ம சொல்கிற பேச்சு கேட்கும் அப்படிங்கிறா. அங்குசம் அப்படின்னா அது வந்து யானையை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து யானை பாகர்கள்லாம் யூஸ் செய்கிற அது ஒரு வெப்பன். அதை வந்து காதில் வச்சு அழுத்துனோம்னா அது வந்து அடங்கு, யானை பாகன் சொல்கிறத அது கேட்கும். இவ்வளோ தானே, இதுக்கு போய் என்னை பயமுறுத்துறீங்க அப்படின்னு அவ சொல்கிறா. இதை கேட்டோன்னே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப த ஆச்சரியமாக இருக்கு, நம்ம பொண்ணு இவ்வளோ கெட்டிக்காரியாக தைரியசாலியாக இருக்காளே அப்படின்னு அவர் நல்லா சந்தோஷப்படுறாரு. நம்ம பொண்ணு எவ்வளோ புத்திசாலியாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷப்படுறாரு. அதுலேருந்து அவர் என்ன செய்கிறாரு, அந்த பொண்ணு கேட்குறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாரு. என்ன கேட்டாலும் அவள் அலோவ் பண்ணுறாரு. அவள் வந்து இளவரசன் கூட சேர்ந்து எல்லா வித்தைகளையும் க கற்றுக்கிற அவளும் வில் வித்தை, கத்தி சண்டை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் எல்லாமே சீக்கிரமே நல்லா கற்றுக்கிறா. ஏன்னா அவள் நல்ல திறமைசாலி. அவளுடைய இந்த மாதிரி திறமையை பார்த்து ராஜ குடும்பமே ஆச்சரியப்படுது. பரவாயில்லையே, இந்த குழந்தை வந்து இவ்வளோ தைரியமாக நல்ல திறமையாக சீக்கிரம் எல்லாமே கற்றுக்கிறாளே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. அந்த பெண் குழந்தைக்கு வந்து ஏழு வயசுலேயே மேரேஜ் ஆகுது. யாரோட? ஜான்சி அரசர். அவர் பேர் கங்காதர் ராவ் நவல்கர். அவர் ஜான்சியோட அரசர், ஜான்சி நாட்டோடைய அரசர் கங்காதர் ராவ் நவல்கர். அவரோட கல்யாணம் ஆகுது. அப்புறம் அவர் பதினெட்டாவது வயசுலேயே அவங்க கணவர் வந்து இறந்துறாரு. அதனால் அரசாங்கத்தை ராஜ நாட்டை ஆளணும் இல்லையா, அதனால ஜ இவங்களே வராங்க நாட்டை ஆள்றதுக்கு, இந்த பெண்ணே வரா. அப்போ இந்த நாட்டு வந்து ஆங்கிலேயர்கள் வந்து போர் தொடுக்கிறாங்க. இவ இப்போ இவ பயப்படவே இல்லை. ஒரு பெண்ணாக இருக்கும், ஆங்கிலேயர்களை வராங்க அப்படின்னு சொல்லி அப்படிலாம் இல்லை, பயப்படாமல் எதிர்த்து வீரமோட தைரியமாக போர் செய்கிறா. அப்படி போர் செய்கிறப்ப எதிரிகள் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிடறாங்க. இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் வந்து திரும்பி திரும்பி வராங்க போர் செய்ய. இருந்தாலும் இவ வந்து ஒவ்வொரு தடவையுமே அவங்கள விரட்டி அடிக்கிறா. அவ்வளோ தைரியமாக போர் செய்கிறாங்க. ஆங்கிலேயர்களுக்கு வந்து கோவம் வருது. என்ன ஆகுது, ஒரு பெண்ணாக இருந்துட்டு நம்மளை வந்து இத்தனை முறை தோற்கடிக்கிறா, இவளை வந்து நம்ம நேரடியாக வந்து தோற்க முடியாது, ஒரு சூழ்ச்சி பண்ணி தான் வஞ்சகமாக தான் இவளை ஜெயிக்க முடியும் அப்படின்னு திங்க் பண்ணுறாங்க. அதனால் ஒரு இது சே இது திட்டம் போடுறாங்க, பிளான் செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு தடவை திருப்பி வந்து அவங்களோட போர் போகிறாங்க ஆங்கிலேயர்கள். அப்படி போர் நடக்கிறப்ப அவளுடைய பின்பக்கமாக வந்து கத்தியில் குத்தி கொன்னுறாங்க. எவ்வளோ கோழைகள் பார்த்தீங்களா ஆங்கிலேயர்கள். பின்னாடி வந்து அந்த ஒரு பெண்ணை நேரடியாக போ போர் செய்கிற பெண்ணை வந்து பின்னாடி போய் குத்துறாங்க. அதனால அவள் இறந்துறா. அப்போ அவளுக்கு வயசு வந்து இருபத்தெட்டு தான் ஆகுது. ஆங்கிலேயர்களுக்கு வந்து அடிமையாகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமாக அந்த போர் செய்து வீர சொர்க்கம் அடைந்த அந்த பெண் அப்படின்னு யார் அப்படின்னா ஜான்சி ராணி தான். ஜான்சி ராணினா அவங்களோட இயற்பெயர் வந்து லட்சுமி பாய். என்ன குட்டீஸ், அவங்க வந்து எவ்வளோ நல்லா போர் ஒரு பெண்மணியாக இருந்து தைரியமாக எப்படி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.